எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom.
காலையில் இன்றைக்கி நேரமாகவே எழுந்தாச்சு. ஏன்னா விகாஸ் தம்பி ஸ்கூலுக்கு அனுப்பணும் இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி விகாஸ்க்கு என்னென்ன லஞ்சு டிஃபனு எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். லஞ்சுக்கு வந்து சாதம் வச்சுட்டேங்க. என்னன்னாக்கா கொள்ளு பருப்பு சாதம். எப்படி வந்து நம்ம அரிசி பருப்பு சாதம் செய்கிறோமோ அது மாதிரி கொள்ளு பருப்பு சாதம். பொரியல் வந்து வெண்டைக்காய் பொரியல். இந்த வெண்டைக்காய் பொரியல் தான் வந்து கூடவே வந்து உருளைக்கிழங்கு போட்டு வெண்டைக்காய் பொரியல் கொஞ்சம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நார்மலாக வெண்டைக்காய் மட்டும் செய்வோம். ஆனால் இந்த ட்ரிப்பு உருளைக்கிழங்கு போட்டு செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் டிஃபனு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து அவனுக்கு தொண்டை வலியாக இருக்கு இல்லைங்களா, அதனால தான் இந்த கேரளா பட்டை இருக்கு இல்லைங்களா, ரோஸ் கலராக வருமே, இதுக்கு பேர் கூட மறந்து போயிட்டேன் நான். இந்த மைசூர் போனப்போ வாங்கிட்டு வந்தேன். அதுவும் கூட சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் ஏலக்காய், இது மூணு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, இதில் போட்டு வச்சிடலாம். தண்ணி தம்பி வந்து இந்த இந்த தண்ணி கொண்டுட்டு போட்டு இன்னைக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி சுடு தண்ணியும் வச்சுருக்கேன். இப்போ இந்த பொரியல் மட்டும் தாளித்து விட்டுறலாம். இது நம்ம எப்போ வெண்டைக்காய் கொடுப்போம், ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக கொடுத்து பார்க்கலாம். எப்பவும் போல் கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளித்து விட்டுறலாம். கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்து சேர்த்திக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாய் தூள். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு மட்டும் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம என்ன உப்பு போடல, உப்பு மட்டும் போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். கடைசியாக நம்ம வந்து வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. நல்லா வதக்கிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன் வெண்டைக்காயை. அதை கடைசியாக நம்ம எடுத்து சேர்த்திக்க வேண்டியது தான். இந்த மாதிரி ஒரு ட்ரிப் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதுவும் நல்லா வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு பாருங்கள், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வெண்டைக்காயை போட்டுடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ வெண்டைக்காயோடு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுறலாம். அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். அடுத்தது வந்து தம்பிக்கு வந்து பன்னீர் தான் செஞ்சிட்ருக்கேன். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் தான். இதையும் கொஞ்சம் பொரிச்சு கொடுத்துட்டோமாக்கா சைடிஷாக சாப்பிட்டுக்குவான். ஏன்னா என்னடா பொரியலும் செஞ்சு கொடுத்து இதுவும் செய்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. பன்னீர்னா பசங்க ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்குவாங்க. அதனால் பன்னீர் நிறக்க சாப்பிட முடியாது அவனால். அதனால தான் பொரியலுக்கும் கூட வச்சு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான். இது முடிஞ்சிருச்சுன்னா நமக்கு லஞ்சு வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் டிஃபன் தோசை சுட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் திருவி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து பொரியல் ரெடி. நமக்கு பன்னீரும் ரெடி ஆயிடுச்சு. விகாஸ் தம்பி கிளம்பிட்டாரு. அவன் வந்து இப்போ ஆறரைக்கே கிளம்பிடுவான். ஏழு மணிக்கெலாம் பஸ்ஸு வந்துடும். அதனால் அவன் லஞ்சும் சா எடுத்துகிட்டு போகலை, டிஃபனும் அவன் எடுத்துகிட்டு சாப்பிட்டு போகலை. எல்லாமே வந்து சகானா பொண்ணு கையில் போட்டு கொடுத்துருவேன் நான். ஏ தம்பி, ஷூவை காணுமா? ஆ, எங்கடா போச்சு ஒன்று கருப்பு ஷூவு? ஸ்கூல் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வந்து வெளிச்சத்தையே வந்து பார்க்குறோம் நாங்கள். இல்லாட்டினா வந்து எட்டு மணிக்கு தான் தூங்கி எந்திரிப்போம். நல்லா அப்புறம் நல்லா தூங்கி தூங்கி எந்திரிச்சிட்டு இருந்தோம். இப்போ நல்லா ஸ்கூல் ஆரம்பிக்கவும் நேரமாக எந்திரிக்கிறதா போயிருச்சு. பாய் விகாஷ். அடுத்ததாக தம்பிக்கு வந்து தோசை தான் சுட போகிறேன். அந்த ஒரு தக்காளி சட்னி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து அப்படியே நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இங்கே வந்து வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயத்தை எடுத்து தூவிக்கலாம். நம்ம ஆனியன் தோசை செய்கிறோம் இல்லைங்களா, அதே போல் தான். கொஞ்சமாக கேரட்டு, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக பன்னீர். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக பொடி தூவிடலாம். அவ்வளோதாங்க. இந்த தோசைக்கு வந்து நம்ம சட்னிலாம் நம்ம எதுவுமே செஞ்சு தர தேவையில்லை. இந்த தோசை அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதாங்களா. இப்போ என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இந்த தோசையை அப்படியே சுருட்டி சுருட்டி கொடுக்க போகிறேன். எப்படின்னா இது மாதிரி இப்படி கட் பண்ணிக்கலாம் தோசையை. நான் சொன்னேன் இல்லைங்களா, தோசை இப்படி தாங்க இந்த மாதிரி தான் ரோல் பண்ணி கொடுக்க சொன்னேன். இந்த மாதிரி கத்திரிக்கோல் எடுத்துக்கிட்டேன். தோசையை இப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு கூட இந்த மாதிரி கத்திரிக்கோலில் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்ன பீஸாக.
எனக்கு ஒரு கையிலங்கிறதுனால வர மாட்டேங்குது. நீங்கள் வச்சுட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஈஸியாக வரும். அவ்வளோதாங்க. இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டு அப்படியே ரோல் பண்ணி டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்துட வேண்டியது தான். அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்ருவாங்க. இது ஒருத்தர் பண் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தாரு, அதை பார்த்தேன். எனக்கு அதை பார்த்ததும் டக்குன்னு இதே மாதிரி நாமளும் நம்ம விகாஸுக்கு செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறேன். நீங்களுமே நான் செஞ்சு கொடுக்குறத பார்த்துட்டு நீங்களுமே உங்கள் குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏதாவது ஒன்று வித்தியாசமாக பார்த்தா அதை நாமளும் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு தரணும்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அது மாதிரி செய்யறதுக்கு ட்ரை பண்ணினது தான். சரி டைம் இருக்குது, அதனால் சரி செஞ்சு கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதாங்க. இதை வந்து இப்படியே ரோல் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான். தோசையை அப்படியே உரு உருட்டி கொடுத்துட்டோமாக்கா அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க கடிச்சு. எப்படிங்க, இதில் நல்லா நெய் போட்டிருக்கோம், பொடி போட்டிருக்கிறோம், பன்னீர் போட்டிருக்கிறோம், எல்லாமே சட்னிலேருந்து எல்லாமே இதில் போட்டிருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நமக்கு எதுவுமே தொட்டுக்கிறதுக்கெலாம் கொடுக்க வேண்டியதே இல்லை. அப்படியே வந்து சாப்பிட்டுக்குவாங்க, எடுத்து அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுக்குவாங்க. அடுத்ததாக பணியாரம். பணியாரம் வந்து பீட்ரூட் பணியாரம் செய்யலாம் அப்படின்ட்டு அதில் வந்து கொஞ்சமாக வெங்காயம், அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அவ்வளோதாங்க. இது மட்டும் போட்டுவிட்டு அப்படியே மாவை ஊற்றி பீட்ரூட் வச்சு செஞ்சு கொடுத்துடலாம். எல்லாத்தையும் வச்சுட்டு காட்டுறேன். ஸ்டஃபிங் பணியாரமும் இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு வந்துட்டுருக்குது. பார்த்தீங்களா? உள்ளார வச்சு செஞ்சேன், எல்லாமே திருப்பி போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. நாம் எப்போவும் செய்கிற டிஃபனே தான், அது கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறோம், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. விகாஸ்க்கு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். இது வந்து டிஃபனுக்கு பாருங்கள், ஸ்டஃபிங் பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பணியாரமும் வச்சுட்டேன், தோசையும் வச்சுட்டேன். என்னடா இவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா பசங்களும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. கா காலையில் ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சதும் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் விகாஸுக்கு கிடைக்குதோ கிடைக்கலையோ எனக்கே தெரியல, அதுக்காக தான் இவ்வளோ பீஸ் வச்சுருக்கேன். லஞ்சுக்கு அவனுக்கு வந்து கொள்ளும் சாதமும், கொள்ளு பருப்பு சாதம், அது ரொம்ப வாசமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். கொள்ளு பருப்பு சாதம், அதுக்கப்புறம் பன்னீர், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல், அவ்வளோதாங்க. எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். தண்ணியும் சுடு தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன் இன்றைக்கி. அவ்வளோதான். இதை கொண்டு போய் நம்ம சகானா பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம்.
விகாஸ் தம்பி ஏழு மணிக்கே போயிடுறதுனால நம்ம சகானா பொண்ணுக்கிட்ட தான் நான் வந்து டிஃபனும் சரி லஞ்சும் சரி டெய்லிக்குமே கொடுத்து விட்டுட்ருக்கேன். சகானா பொண்ணு இப்போ தனியாக தான் போயிட்டுருக்கா ஸ்கூலுக்கு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது.
ஏ சகனா, இந்த வீட்டு வாசலில் ஒரு கை ஒரு கா குச்சி இது கட்டி விட்டு, கம்பி கட்டி விட்டு பிடிச்சி தொங்குத சகானா. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகுவ. இப்பயே சுடிதார் போட்டிருக்கும், கொஞ்சம் ஹைட்டாக தான் தெரியுறா, ஆனால் இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகணும். ம் ம் சூப்பர். என்ன சகனா ஒன்னோட பெருசாகுது பேகு. ஏ பல்லு முளைச்சி வந்துருச்சுப்பா சகனாக்கு. முன்னாடி இங்க முன்னாடி இருக்கிற பல்ல கட்ட இங்க முன்னாடி ரெண்டு பல்லு நல்லா வந்துருச்சு தானே?
பல்லு விழுந்துருச்சு. இதுதான் வந்துருச்சு.
அது வந்துருச்சா? சரி. ஆ இல்லைங்க, சின்ன சின்ன பல்லா தாங்க வந்திருக்குது. இப்போ நம்ம நான் புதுசாக வாங்கிக்கிற இந்த பேக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேக் வந்து வேற எதுவும் இல்லை, நம்ம Zouk பேக். இந்த ஏன்னா நான் எப்பவுமே Zouk பேக் தான் வாங்குவேன். எனக்கு இந்த பேக் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால இந்த பிராண்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால எப்பவுமே ஜூக்கே தான் நான் வாங்குறது. போன ட்ரிப்பு வந்து எங்கள் பெரிய பொண்ணு வந்து எனக்கு வந்து பெரிய சைஸ் பேக் வாங்கியிருந்தா. நான் எங்கேயாவது டிராவல் போனாக்கா அதை எடுத்துகிட்டு போகிற மாதிரி அதை பெரிய சைஸாக வாங்கியிருந்தா. ஆனால் இந்த டைம் வந்து நான் வந்து எங்கள் வினிஷாக்காக, எங்கள் சின்ன பொண்ணுக்காக இந்த பேக் வாங்கியிருக்கேன். இது வந்து காலேஜுக்கு போகிற பொண்ணுங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுமே எடுத்துகிட்டு போகலாம். கச்சிதமான சைஸில் ரொம்ப அழகாக இருக்குது. இது உங்களுக்கு ஜூக்கை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. ஏன்னா இது வந்து யூனிக்கான டிசைனாக இருக்கும். கலம்காரி டிசைனு, அதுக்கப்புறம் இக்கட் டிசைனு, ம மண்டோலா டிசைனு, இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நம்ம எடுத்துகிட்டு போனாலே யூனிக்காக தெரியும். அதுதான் வந்து ஜூக்கோடைய ஸ்பெஷாலிட்டியே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது எல்லாமே ஹேண்ட் பிரிண்ட் க டிசைன் தான். இதில் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. நம்ம ஒரு சாரீ எடுத்தோமா அது வந்து கலம்காரி டிசைன்னா அது நம்ம ரொம்ப பிடிக்கும், இக்கட் டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரீ கலெக்ஷன் நம்ம எடுப்போம். அதுக்கு மேட்சிங்காக அதே போல் இந்த Zouk பேக்லையும் நம்ம கலம்காரி, இக்கட்டு இந்த மாதிரி வேணுங்கிற டிசைனில் நம்ம வந்து நம்ம பிடிச்ச பேக்குங்களை நம்ம வாங்கிக்கலாம். இது மாதிரியே நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேக்குங்க வேணும் வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நான் ஸ்க்ரீனில் வந்து ஒரு கூப்பன் கோடு ஒன்று கொடுக்குறேன். அந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு டென் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்ததான் வந்து அவங்களுடைய வெப்சைட்டோடைய லிங்க்குமே நான் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேக் மட்டும் இல்லை, ஸ்லிம் பேகு, இன்னும் வந்து பெரிய சைஸ் பேகு நான் வாங்கினேன் இல்லைங்களா, டிசைன் புது புது டிசைனாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது மாதிரி வெரைட்டி வெரைட்டியான பேக்ஸுங்க எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். பேகுங்க மட்டும் இல்லை, செப்பல்ஸுமே அவங்க வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே ஒர்த்தாக இருக்குதுங்க. ஏன்னா வந்து எப்பவுமே ஒரு ஒரு பேக்காக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு துணிமணிகளாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பிராண்டு நேமோடு இருக்கிறத வாங்கணுமாவே அது ஒரு குவாலிட்டி தான் அது. அதனால இந்த Zouk எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப வாங்குறப்பெல்லாம் நான் உங்ககிட்ட காட்டிட்டு இருக்கேன். அதனால அவங்களோட லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லைங்க, இந்த பேக்ஸ் எல்லாமே வந்து வீகன் பேக்ஸ். அதனால வந்து நம்ம தாராளமாக நம்ம பயன்படுத்தலாம் நம்ம. சரிங்களா? இருக்கிற பேப்பர்ஸ் எல்லாமே எடுத்துடலாம். இப்போ எவ்வளோ திங்ஸ் வைக்கலாம் மாட்டேங்குது, எவ்வளோ பேப்பருங்க இருக்குது. ஓகே, ம் இப்போ நான் இந்த பேக் போட்டு பார்க்குறேன். நானே வச்சுக்கலாம் மாட்டேங்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் அவளுக்காக தான் வாங்கினது, அவள் காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இந்த பூ வந்து ஃப்ள ஃப்ளவர் டிசைன் ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? சாரீ ஏதாவது இந்த மாதிரி மேட்சிங்காக இருக்கிற சாரீஸ், ஃப்ளவராக இருக்கிற இந்த சாரீஸ் போட்டு வாங்கணும், போட்டுக்கிட்டோமா அதுக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி பேக் போட்டு போகிறதுக்கு அழகாக இருக்குது. இன்னொரு வேற ஒரு டிசைன் நான் பார்த்து வச்சிருக்கேன், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டு வச்சிருக்கேன். அது அடுத்த ட்ரிப் அது வாங்கிக்கலாம் எனக்கு அப்படின்ட்டு. இது கொஞ்சம் கரெக்டாக இருக்குது வினிஷா கொண்டுட்டு போகிறதுக்கு, அவள் காலேஜுக்கு திங்ஸ் புக் நோட்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது அவளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் இது மாதிரி வாங்கிக்கிறேன். நீங்களுமே வந்து வாங்கிக்கோங்க. ஓகே,
இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நம்ம கேரளா ஸ்பெஷல் சக்கை வரட்டி தான் செய்ய போகிறேன். ஏன்னா பலாப்பழம் இருக்குதுங்களா, இந்த பலாப்பழத்தை வீண் பண்ணக்கூடாது இல்லையா? எல்லாருக்கும் கொடுத்தது போக மீதி இருக்குது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ வந்து பலாப்பழத்தை வந்து நல்லா கட் பண்ணி இதில் குக்கரில் போட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இப்போ வேக வைக்கணும். அவ்வளோதான், தண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் நம்ம விட்டு மக்க போதும். பழ பழம் வந்து நல்லாவே வெந்து போயிடும். நான் குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டமாவே போதுங்க, நல்லாவே வெந்திருக்கும். சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ம் நான் ஒரு விசில் எக்ஸ்ட்ராவே விட்டுட்டேன், அதனால தான் நல்லா கொலைய வெந்துருச்சு. ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நம்ம அரைச்சிடலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதை அரைச்சிடலாம். இதை நம்ம அரைச்சோம் இல்லைங்களா பலாப்பழம், அந்த பலாப்பழம் இந்த கப்பில் ஒரு கப் அளவு வந்திருக்குது. நான் எதுக்காக கப்பில் ஊற்றி வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, நாட்டு சக்கரை போடணும் இல்லைங்களா, அந்த சர்க்கரையோட அளவுக்கு அளவுக்காக வேண்டிதான் இப்படி ஒரு கப்பில் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு கப் அளவு வந்திருக்குங்களா, அப்போ நம்ம நாட்டு சக்கரை ஒரு முக்கால் கப் அளவு போட்டுக்கலாம். இனிப்பு ரொம்ப வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்பாக கூட போட்டுக்கங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இப்போ இந்த அரைச்ச இந்த பலாப்பழத்தை அதில் ஊற்றிட வேண்டியதுதாங்க. அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பாவு காய்ச்சிடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே பாவு காய்ச்சி ஊற்றிடலாம். இப்போ இது ஒரு பாத்திரம் வச்சாச்சு. சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா இன்னும் கூட அதிகமாக நீங்கள் போட்டுக்கங்க. இப்போ இதை போட்டுறேன். போட்டு பாகு கா அப்படியே தண்ணியில் கரைஞ்சதும், இது எதுக்குன்னா ஏதாவது தூசு துப்பு இருக்குதான்னு பண்ணுறது தான். இப்போ நம்ம கரைச்சிட்டு எடுத்து அதில் வடிகட்டி ஊற்றிட வேண்டியது தான். பாருங்கள், அவ்வளோதான், நாட்டு சக்கரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து நம்ம இந்த பலாப்பழத்தால் நம்ம ஊற்றிட வேண்டியது தான். இப்போ நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன், வடிகட்டியில் எடுத்து ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க. ம் சூப்பர். இப்போ வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். நல்லாவே த த தலை தலை தலைன்னு தெளிக்க ஆரம்பிக்கும். நம்ம இந்த சமயத்தில் என்ன பண்ணணும், ஒரு தட்டு வச்சு எல்லாம் ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சிடணும். அப்படியே அப்பப்போ அப்பப்போ மட்டும் திறந்து திறந்து கெ கிளறி மட்டும் கொடுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ இது நல்லா அப்படியே கிளறி வரட்டும். நல்லா சுண்டி அது வந்து தண்ணி வந்து எல்லாம் சுண்டிரும். வானலை விட்டு ஒட்டாமல் வர அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கணும். இப்போ நல்லா சுண்டி வரட்டும். நான் கடைசி ஸ்டேஜில் காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா இப்போ கெட்டியாயிட்டே வருது பாருங்க. அப்படியே இப்படி தான் இப்படியே தான் வரும். வீடே அப்படியே கம கமன்னு மணக்குதுங்க. அப்படியே பலாப்பழம் வாசம் அப்படியே வீடு ஃபுல்லாக அடிக்குது. அப்படியே இன்னும் கெட்டியாகணும். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நெய் விட்டுக்கலாம். நம்ம கடைசியாக தான் ஏலக்காய் பொடி போடணும். அதனால் நெய் மட்டும் நம்ம ஊற்றிக்கிட்டோமாக்கா போதும். நெய் ஊற்றிட்டு மறுபடியும் கிளற ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து வானலை விட்டு ஒட்டாமல் வர அளவுக்கு அப்படியே நல்லா பிறண்டு வந்துடும். அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். மறுபடியும் நம்ம கிண்ட ஆரம்பிச்சுக்கலாம். இது என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு இப்போ எடுத்து காட்டுறேன். இப்போ கொஞ்சம் நெய் விட்டுருக்குறேங்க. நல்லா நெய் விட்டு நம்ம செய்கிற வரைக்கும் நம்மளுக்கு நம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு மாதம்னாலும் நம்ம வச்சுக்கலாம், ஒன்றுமே கெட்டு போகாது. நல்லா கிளறி விட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டோமா கெட்டே போகாது. கேரளா ஸ்பெஷல் பலாப்பழ சக்கை வரட்டி இதுக்கு பேர், சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன போடுறோம், ஏலக்காய் பொடி போடுறோம். நான் வந்து சர்க்கரையோடு போட்டு பொடிச்சு வச்சுருக்கிறேன். ஏலக்காய் பொடியை போட்டுடலாம், போதும். இதுவே எங்கள் பையனுக்கு ஏலக்காய் வாசம் ரொம்ப பிடிக்காது, அதுவே போதும். இந்த திராட்சை முந்திரிலாம் எதுவுமே போடுறது இல்லைங்க அவங்க. வெறும் என்னதான் அப்படி போட்டு பலாப்பழத்தை மட்டும் போட்டுக்கின்றாங்க. இதை வச்சு நம்ம வந்து ப பலாப்பழ பாயாசம் வைக்கலாம். இந்த எசன்ஸை மட்டும் எடுத்து ஊற்றி தேங்காய் பால் ஊற்றி கிளறினோமா பலாப்பழ பாயாசம் ரெடி, அவ்வளோதான். அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறி விட்டோமாக்கா நமக்கு ச வானலில் ஒட்டாமல் வந்துடும். வந்துருச்சுனாக்கா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம சக்கை வரட்டி ரெடி ஆயிடுச்சு. நல்லா டார்க்காக நல்லா இருக்கு இல்லைங்க. இந்த அளவுக்கு இருந்தாக்கா போதும். ஏன்னாக்கா ப்ரெட்டில் தடவி சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் இதில் வச்சு இந்த இந்த அளவுக்கு இருந்துச்சுனாக்கா. அதனால் நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒட்டாமல் வந்துச்சுனாவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே பலாப்பழத்தில் நாட்டு சர்க்கரையை விட்டு அப்படியே வேக வச்சு எடுக்கிறது. கேரளாக்காரங்க என்னென்னலாம் கண்டுபிடிச்சி எப்படிலாம் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க பாருங்களேன். இது அவங்க ஊர் ஸ்பெஷல் தானே இது. சூப்பராக இருக்குது. வேணா இன்னும் கூட கெட்டியாக்கலாம். ஆனால் போதும், எனக்கு வந்து இந்த பதம் போதுமானதாக இருக்குது. அதனால் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
நீங்களுமே ஒரு ட்ரிப்பு பலாப்பழம் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம ரொம்ப நாள் கூட வச்சிருந்து சாப்பிட்லாம். வேணுங்கிறப்ப நம்ம வந்து பாயாசம் செஞ்சுக்கலாம், ப்ரெட்டுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ஐட்டத்துக்கு இது யூஸ் ஆகுது. அதனால் பலாப்பழம் கிடைக்கும் போது கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். சரிங்களா? ஓகே, கொஞ்ச நாள் அப்படியே ஆறட்டும்.
சாயந்தரமாக விகாஸ் வரத்துக்குள்ளார மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. டெய்லிக்குமே இப்படி தான் மழை பெய்யுது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் மழை வந்துருச்சு. மழையை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் உட்காந்துட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் காக்கை கூடத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.